ஒரு கப்பு சிகப்பரிசியை நல்லா கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை தண்ணியை வடிகட்டி ஈரத்தை நல்லா உலர்த்திக்கணும். மாதிரி தண்ணியை வடிய வச்சுக்கணும். இது பச்சரிசிலையும் செய்யலாம், சிகப்பரிசிலையும் செய்யலாம், கார அரிசிலையும் செய்யலாம். இது காப்பரிசின்னு சொல்லுவாங்க. சீமந்தத்துக்கு செய்வாங்க. குழந்த பிறந்தா குழந்தைய காப்பு அரிசி வச்சு கூப்பிட்டு வரும்போது செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த அரிசி தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஒரு காட்டன் துணியில் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா அந்த ஈரம் போக ஒரு 10 நிமிஷம் நல்லா உலர விட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டு வறுத்து எடுத்துக்கணும். சுத்தமான எள்ளு நம்ம கொஞ்சமான அளவில் செய்கிறதுனால கொஞ்சமாக போடுறோம். அதிக அளவு செய்கிறதுக்கு அதிகமாக போட்டுக்கலாம். எள்ளு படப்படன்னு பொரிஞ்சு வந்ததும் இதையும் எடுத்து அந்த கழுவி காய வச்சு வச்ச அரிசி கூடவே சேர்த்துக்கணும். நல்லா காயக்கூடாது அரிசி, ஃபேன் காற்றுலேயே லைட்டாக உணர்ந்தால் போதும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நைஸாக இருக்கும். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சு அரை கப் தண்ணி சேர்த்துக்கணும். இதே கிளாஸால் முக்கால் கிளாஸ் தான் அரிசி போட்டோம். அதே அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரிசியை வாயில் போட்டால் நசுக்கு நசுக்குன்னு இருக்கணும். கடுக்கு கடுக்கு இருந்தால் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூட பாசிப்பருப்பும் வறுத்து கழுவி நல்லா சுத்தம் பண்ணி சேர்த்துக்கலாம். பல்லு பல்லாக சீவி வச்ச தேங்காய் ஒரு முக்கால் கப்பு, சுத்தம் பண்ணி வறுத்து வச்ச எள்ளை இது கூடவே சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரிசி கூட நல்லா கலந்து விட்டுக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு பாருங்க. 2 ஏலக்காய் பொடிச்சு வச்சதை இது கூடவே சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சு அதில் பாகு எடுத்து விட்டு பார்த்தா பாகு கூடி வரணும். அப்படி கூடி வந்தால் பாகு ரெடி ஆகிடுது கலையாமல். இதை எடுத்து பாகு ரெடி ஆகிடுது பாருங்கள். இதை எடுத்து அரிசியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும். பாகை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இதில் முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, அதிக குவான்டிட்டியில் செய்யும்போது இதை நம்ம ஃபேன் காற்றுல உடனே ஆற வச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக பிளேட்டில் கொட்டி நல்லா கலைச்சி ஆற விட்டு அப்புறம் தான் அள்ளி வைக்கணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த மாதிரி கிளறி விட்டு நல்லா ஆற வச்சு உடனே அதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். காப்பரிசி ரெடி ஆகிடுது பாருங்கள், சூப்பராக. அந்த காலத்துலலாம் கடையில் விற்கிற ஸ்நாக்ஸை விட இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு கொடுப்பாங்க. சும்மாவே ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இதை நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.